ஓய்வு நிலையில் உள்ள பொருளை இயக்க தேவைப்படுவது எது? விடை விசை. அறிவியல் பூர்வமாக விசை என்பதை யாருடைய விதிகள் மூலம் விளக்க இயலும்? விடை சர் ஐசக் நியூட்டன். விசையின் செயல்பாட்டால் பொருள் மீது ஏற்படும் விளைவுகளை பற்றி படிக்கும் பாடம் எது? விடை இயந்திரவியல். இயங்குகின்ற பொருட்கள் யாவும் தாமாகவே ஓய்வு நிலைக்கு வந்து சேரும். இது இயற்கையான இயக்கம் என்று வரையறுத்தவர் யார்? விடை அரிஸ்டாட்டில். இயங்கும் பொருட்களை ஓய்வு நிலைக்கு கொண்டு வர புறவிசை தேவைப்படும் எனில் அது எவ்வகை இயக்கம்? விடை இயற்கைக்கு மாறான இயக்கம். விசையின் செயல்பாட்டால் இயக்க நிலையிலுள்ள பொருள் மீது ஏற்படும் விளைவுகள் பற்றி அறியும் அறிவியல் எது? விடை இயங்கியல். கீழ்கண்ட கூற்றுகளுடன் தொடர்புடையவர் யார்? புவிசார் பொருட்கள் இயல்பான ஓய்வு நிலையிலோ அல்லது சீரான இயக்க நிலையிலோ தொடர்ந்து இருக்கும். புறவிசை செயல்படாத வரை பொருட்கள் முந்தைய நிலையிலேயே இருக்கும். பொருட்கள் தம் நிலை மாற்றத்தினை தவிர்க்க முயலும் தன்மை அதன் நிலைமம் ஆகும். பொருட்கள் ஒரே உயரத்தில் இருந்து விழும்போது அவை ஒரே நேரத்தில் தரையை வந்தடையும். விடை கலீலியோ. நிலையாக உள்ள ஒவ்வொரு பொருளும் தமது ஓய்வு நிலை மாற்றத்தை எதிர்க்கும் பண்பு எது? விடை ஓய்வில் நிலைமம். இயக்கத்திற்கான நிலைமத்திற்கான எடுத்துக்காட்டு எது? விடை நீளம் தாண்டுதல். ஓடும் மகிழுந்து வளைபாதையில் செல்லும் போது பயணியர் ஒரு பக்கமாக சாய காரணம் என்ன? விடை திசைக்கான நிலைமம். இயக்க நிலையிலுள்ள பொருள் தமது இயக்க நிலை மாற்றத்தை எதிர்க்கும் பண்பு எது? விடை இயக்கத்தில் நிலைமம். நிலைமம் என்பது என்ன? விடை பொருளின் தன்மை. ஒரு பொருள் மீது செயல்படும் விசையின் தாக்கத்தை எதன் மூலம் அளவிடலாம்? ஒரு பொருள் மீது செயல்படும் விசையின் தாக்கத்தை எதன் மூலம் அளவிடலாம்? விடை நேர்கோட்டு உந்தம். இயக்க நிலையிலுள்ள பொருள் இயங்கும் திசையிலிருந்து மாறாது. திசை மாற்றத்தினை எதிர்க்கும் பண்பு எது? விடை திசையில் நிலைமம்.
இயங்கும் பொருளின் நிறை மற்றும் திசைவேகத்தின் பெருக்கற்பலன் என்பது என்ன? விடை உந்தம். உந்தம் ஒரு டேஸ் அளவாகும். விடை வெக்டர். டேஸ் எண் மதிப்பானது உந்தத்தால் அளவிடப்படுகிறது. விடை விசை. உந்தத்தின் எஸ்ஐ அலகு என்ன? விடை கிலோகிராம் மீட்டர் வினாடி பவர் -1. விசையின் எஸ்ஐ அலகு என்ன? விடை நியூட்டன். நியூட்டனின் முதல் விதி என்பது? விடை விசையினை வரையறுத்தல். சமமான அல்லது சமமற்ற விசைகள் ஒரே திசையில் ஒரு பொருள் மீது இணையாக செயல்பட்டால் அவை டேஸ் என்று அழைக்கப்படுகின்றன. விடை ஒத்த இணை விசைகள். விசைகள் செயல்படும் போது அவற்றின் மொத்த விளைவை ஏற்படுத்தும் ஒரு தனித்த விசை டேஸ் என்று அழைக்கப்படுகின்றன. விடை தொகுபயன் விசை. சமன் செய்யப்படாத விசைகளுக்கு எடுத்துக்காட்டு தருக. விடை கிணற்றிலிருந்து நீர் எடுத்தல். விசையானது ஒரு புள்ளியில் அல்லது ஒரு அச்சில் ஏற்படுத்தும் சுழற் விளைவினை எதன் மூலம் அளவிடலாம்? விடை திருப்புத்திறன் மதிப்பு. நீர் குழாய் திறத்தல் மற்றும் மூடுதல், திருகின் சுழற்சி, பம்பரத்தின் சுழற்சி முதலானவை எதற்கான எடுத்துக்காட்டாகும்? விடை இரட்டைகளின் திருப்புத்திறன். விசையின் எண்மதிப்பை அளவிட உதவுவது மற்றும் விசையின் விதி என்றும் அழைக்கப்படுவது எது? விடை நியூட்டன் இரண்டாம் விதி. சீரான வட்ட இயக்கத்தில் உள்ள பொருளின் திசைவேகத்தின் எண்மதிப்பு டேஸ் ஆகும். மாறிலி. விசையின் சிஜிஎஸ் அலகு என்ன? விடை டைன். ஓரலகு நிறையுள்ள பொருளொன்றை புவியின் ஈர்ப்பு முடுக்கத்திற்கு இணையாக முடுக்குவிக்க தேவைப்படும் விசையின் அளவு என்ன? விடை ஈர்ப்பியல் அலகு விசை. ஈர்ப்பியல் அலகு விசையின் எஸ்ஐ அலகு என்ன? விடை கிலோகிராம் விசை. ஈர்ப்பியல் அலகு விசையின் சிஜிஎஸ் அலகு என்ன? விடை கிராம் விசை. மிக குறைந்த கால அளவில் மிக அதிக அளவு செயல்படும் விசை டேஸ் எனப்படும். மிக குறைந்த கால அளவில் மிக அதிக அளவு செயல்படும் விசை டேஸ் எனப்படும். விடை கணத்தாக்கு விசை.
கணத்தாக்கு விசையின் அலகு என்ன? விடை நியூட்டன் வினாடி. ஒவ்வொரு விசைக்கும் சமமான எதிர்விசை உண்டு. இது எவ்விதியை குறிக்கிறது? விடை நியூட்டனின் மூன்றாம் இயக்க விதி. நியூட்டனின் மூன்றாம் இயக்க விதிக்கு உதாரணம் எது? விடை துப்பாக்கிச் சுடுதல். புவியின் ஈர்ப்பு முடுக்கத்தின் சராசரி மதிப்பு என்ன? புவியின் ஈர்ப்பு முடுக்கத்தின் சராசரி மதிப்பு என்ன? விடை 9.8 மீட்டர் வினாடி பவர் -2. ஒரு பொருள் அல்லது ஒரு அமைப்பின் மீது செயல்படும் மொத்த நேர்கோட்டு உந்தம் மாறாமல் இருப்பது எது? விடை நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி. நியூட்டனின் மூன்றாம் விதி மற்றும் நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி இவை இரண்டும் எங்கு பயன்படுகின்றன? விடை ராக்கெட் ஏவுதல். புவியின் நிறை மதிப்பு என்ன? விடை 5.972 × 1024 கிலோகிராம். புவியின் மையத்தில் ஜியின் மதிப்பு டேஸ் ஆகும். சுழி. புவியின் மையத்தில் ஜியின் மதிப்பு டேஸ் ஆகும். சுழி. பொருட்களின் டேஸ் என்பது அதில் அடங்கியுள்ள பருப்பொருளின் அளவாகும். விடை நிறை. ஒரு பொருள் மீது செயல்படும் புவியீர்ப்பு விசையின் மதிப்பு அப்பொருளின் டேஸ் என்றழைக்கப்படுகிறது. விடை எடை. ஒரு பொருள் மீது செயல்படும் புவியீர்ப்பு விசையின் மதிப்பு அப்பொருளின் எடை என அழைக்கப்படுகிறது. நிலவில் புவியீர்ப்பு முடுக்கத்தின் மதிப்பு என்ன? நிலவில் புவியீர்ப்பு முடுக்கத்தின் மதிப்பு என்ன? விடை 1.625 மீட்டர் வினாடி பவர் 2. 60 கிலோகிராம் நிறையுள்ள ஒருவர் பூமியில் 588 நியூட்டன் எடையுடனும் நிலவில் எவ்வளவு எடையுடன் இருப்பார்? விடை 97 நியூட்டன். புதிய விண்மீன்கள் மற்றும் கோள்களை கண்டுபிடிக்க எவ்விதி உதவுகிறது? விடை நியூட்டனின் ஈர்ப்பியல் விதி. புவியீர்ப்பு முடுக்கம் ஜியின் மதிப்பு நிலநடுக்கோட்டு பகுதியில் குறைவாகவும் துருவ பகுதியில் டேஸ் ஆகவும் இருக்கும். விடை அதிகமாக.
ஒரு மின்தூக்கி மேல் நோக்கிய திசையில் மிடுக்கப்படும்போது ஒரு பொருளின் தோற்ற எடை என்பது டேஸ் ஆகும். விடை உண்மை எடையை விட அதிகம். ஒரு மின்தூக்கி மேல் நோக்கிய திசையில் மிடுக்கப்படும்போது ஒரு பொருளின் தோற்ற எடை என்பது டேஷ் ஆகும். விடை உண்மை எடையை விட அதிகம். தாவரங்களின் வேர் முளைத்தல் மற்றும் வளர்ச்சி புவியின் ஈர்ப்பு விசை சார்ந்து அமைவது டேஸ் என்றழைக்கப்படுகிறது. விடை புவி திசை சார்பியக்கம். புவியீர்ப்பினால் ஒரு நபர் தடையின்றி விழும்போது அவருடைய எடை என்பது டேஸ். சுழி. புவியீர்ப்பினால் ஒரு நபர் தடையின்றி விழும்போது அவருடைய எடை என்பது சுழி. புவியின் ஆரம் தோராயமாக டேஸ் ஆகும். புவியின் ஆரம் தோராயமாக டேஸ் ஆகும். விடை 6400 கிலோமீட்டர். ஒரு பொருளின் மீது செயல்படும் மொத்த வலஞ்சுழி திருப்புத்திறனும் மொத்த இடஞ்சுழி திருப்புத்திறனும் டேஸ் ஆக இருக்கும். விடை சமமாக. ஒரு பொருளின் மீது செயல்படும் மொத்த வலஞ்சுழி திருப்புத்திறனும் மொத்த இடஞ்சுழி திருப்புத்திறனும் டேஸ் ஆக இருக்கும். விடை சமமாக. தொகுபயன் விசைக்கு சமமான ஆனால் எதிர் திசையில் செயல்படும் ஒரு விசையானது எது? விடை எதிர் சமனி. திருகின் சுழற்சி டேஸுக்கு எடுத்துக்காட்டு. விடை இரட்டை விசைகள். நாம் தோற்ற எடை இழப்பு மற்றும் தோற்ற எடை அதிகரிப்பு எதன் மூலம் உணரலாம்? ஆப்ஷன் ஏ பெரிய ராட்டினம், ஆப்ஷன் பி ஊஞ்சல் ஆட்டம், ஆப்ஷன் சி உருண்டோடும் தொடர்வண்டி, ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். விடை மேற்கண்ட அனைத்தும்.